ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இருபத்தி நான்காம் திகதி உலக போலியோ தினம் கொண்டாடப்படுகிறது. இளம்பிள்ளை வாதம் என்று அழைக்கப்படும் இந்த போலியோ நோயை ஒழிக்கவும் போலியோ தடுப்பூசியின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. போலியோவுக்கு எதிரான முதல் தடுப்பூசியை கண்டுபிடித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர் ஜோனல் சால்கின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் ரோட்டரி இன்டர்நேஷனல் அமைப்பால் இந்த நாள் தொடங்கப்பட்டது. போலியோ தடுப்பு மருந்தின் முக்கியத்துவம், குறிப்பாக ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கான அதன் தேவை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்த நாளின் முக்கிய நோக்கம். உலக சுகாதார அமைப்பு, ரோட்டரி இன்டர்நேஷனல், யுனிசெப் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு சுகாதார அமைப்புகள் இந்நாளில் போலியோ ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. போலியோ இல்லாத உலகத்தை உருவாக்குவதே இதன் இறுதி இலக்கு. தடுப்பூசி திட்டங்கள் மூலம் போலியோவை கட்டுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது.